வணக்கம் ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிடர் சங்கர சுப்பிரமணிய ஐயர் விழுப்புரத்திலிருந்து. இப்பொழுது நாம் பார்க்க போவது கார்த்திகை மாதத்தின் ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த கார்த்திகை மாதம் நமக்கு எப்படி உருவானது, இந்த மாதத்தின் விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். கார்த்திகை மாதம் அப்படின்றது காந்தல் பூக்கள் இந்த மாதத்தில் அதிகம் பூக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். இந்த காந்தல் பூக்கள் அப்படின்றது சிவபெருமானுக்கும் முருகருக்கும் மிகவும் உகந்தமான ஒரு பூவாக இருக்கும். இந்த மாதத்தில் அந்த காந்தல் பூக்களை வாங்கி நம்ம சிவபெருமானுக்கும் முருகருக்கும் நம்ம பூஜித்து வரும்போது நம்மளுடைய சகல தோஷங்களும் விலகி சகல செல்வங்களும் அடையும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தில் அமையும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் கார்மேகங்கள் அதிகம் சூழ்ந்து கொஞ்சம் இருள் நிறைந்த மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆனதுனால வீட்டில் வந்து எப்போவுமே விளக்குகள் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில். அதனாலவே இந்த தீபத் திருநாளும் இந்த மாதத்திலே நமக்கு வருது. இந்த தீபத் திருநாள் அப்படின்னு சொல்லும்போது சிவன் அக்னி ஸ்வரூபமாக மாறி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவிற்கும் அடிமுடி காண காண்பதற்கு ஒரு வாய்ப்பளித்த ஒரு மாதமாக இந்த மாதம் திகழுது. அந்த அக்னி ஸ்வரூபமாக அவர் மாறின ஒரு காரணத்தினால தான் இந்த கார்த்திகை தீபம் அப்படின்றது நம்ம இன்னும் நடைமுறையில் நம்ம இந்த நாட்களிலும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் இது ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவே எப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போவும் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகின்ற ஒரு நாளாக இந்த கார்த்திகை தீப திருநாள் இங்கே அமைந்திருக்கு. கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது தீபங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான் ஐதீகம். கரெக்டாக முதல்லலாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிடுவாங்க மலையில். அந்த நேரத்தை வச்சு தான் நம்ம பொதுவாக வீட்டில் விளக்குகள் ஏற்றுவோம். எத்தனை விளக்கு சார் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாசலில் எப்பொழுதும் அகண்ட விளக்குன்னு சொல்லுவோம். கொஞ்சம் அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அந்த அகண்ட விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அதை சுற்றி ஒரு எட்டு சிறிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றணும். இப்போ நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா குத்து விளக்கு கொண்டு வந்து ரோட்டில் வச்சு ஏற்றிட்டு இருக்காங்க. குத்து விளக்கு பொறுத்த வரைக்கும் பூஜைகளுக்காக நம்மளுடைய வீட்டு அறையில் ஏற்றுறதுன்றது வேற, எப்பவுமே சாமி படத்துக்கிட்ட ஏற்றி வைக்கிறதுன்றது வேற. ஏதாவது ஹோமங்கள் பண்ணுறோம் அப்படின்னா வீட்டில் ஹாலில் வச்சு ஹோமம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்காக குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதை கொண்டு வந்து நடுரோட்டில் வச்சு விளக்கு ஏற்றக்கூடாது. வாசலில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னா அகண்ட விளக்கும் அதை சுற்றி அகல் விளக்கும் ஒரு ஒன்பது விளக்குகள், வாசப்படியில் ரெண்டு விளக்கு, அதே மாதிரி சமையல் கட்டு, மாடிப்படி அங்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு. பொதுவாக பதினோரு தீபம், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு தீபங்கள் அந்த மாதிரி ஏற்றுறது ரொம்ப சிறப்பு தரும். பரணி தீபமும் கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றப்பட்டு பின்பு மறுநாள் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். இது ஒரு பக்கம் முடிய, பார்வதிக்கு பார்வதி தேவிக்கு சிவபெருமான் தனது இடது பக்கமாக ஒரு பாகம் தேவிக்கு என்று அருளிய மாதமாகவும் இந்த மாதம் இந்த மாதம்தான் விளங்குது. அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்த மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். அடுத்தது பார்த்தோம்னா ஜோதி ஸ்வரூபமான சிவனுக்கும் மற்றும் மகாவிஷ்ணு மோகினியாக அவதரித்து இவர்கள் இரண்டு பேருக்கும் உருவான மகனாக சபரிமலை ஐயப்பன் தோற்றுவித்த அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு மாதமாகவும், பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு இந்த கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் நிறையா மாலையிட்டு அவருக்காக வேண்டி அவங்க விரதம் இருந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசித்து நெய்யபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும் இந்த மாதத்தில் தான் தொடங்கும். இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பான இந்த கார்த்திகை மாதத்தில் இனி வரும் நாட்களில் நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கு நல்லா இருக்கு, யார் யார் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி இனி வரும் வீடியோக்களில் பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுங்க. பணவரவும் ஓரளவு நல்ல சீராகவே அமையும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். எவ்வளவோ இடத்துல வெளில காசு கொடுத்துருக்கோம்ப்பா, எல்லாம் நிலுவையில் நிற்கிது, என் வியாபாரத்தில் பாதி காசு வெளியே தான் நிற்கிது, எதுவும் வரல அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பழைய பாக்கிகள் நல்லபடியாக வசூலாகும், பணவரவு சீராக அமையும், தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றமாகவே இருக்கும், காரிய தடைகள் விலகும். சார் ரொம்ப நாளாக இதை செய்யணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் எனக்கு செய்யவே முடியல சார், என்னதான் பண்ணுறதுன்னு தெரில, எந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எனக்கு முடியல சார் அப்படின்னா அந்த காரிய தடைகள் இந்த மாதம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள், நல்லபடியாக முடிந்து நல்ல ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. அதாவது சுப செலவுகள் செய்யக்கூடிய யோகம் உண்டு. எதுவாக இருந்தாலும் அதிக கடன் வாங்காமல் என்ன செய்ய முடியும்னு பார்த்து செய்யுங்க. அதிகமாக கடன் வாங்கிட்டு அகலக்கால் விரித்துட்டு அதில் கஷ்டப்படக்கூடாது. வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீண் செலவுகள், அனாவசிய செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆன்மீக நாட்டங்கள் அதிகம் ஏற்படும். ஐயா இப்போல்லாம் போ போன வருஷம்லாம் அதிகம் நான் போனதே இல்லை, எங்கேயும் இது வரைக்கும் நான் கோயில் அதிகம் போனதில்லைங்க, நான் இந்த மாதம் தான் நாலஞ்சு கோயில் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆன்மீக நாட்டங்களில் ஒரு நல்ல ஈடுபாடு இருக்கும். கோயில்களுக்கு ஏதாவது அன்னதானம் செய்யவும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. கோஷாலா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மாட்டுத் தொழுவம், பசுமாட்டு தொழுவம் இருக்கும். அங்கே போயிட்டு உங்களால் முடிந்த ஏதாவது உதவிகளையும் இந்த மாதம் நீங்கள் செய்வீங்க. முடிந்த அளவுக்கு அன்னதானமும் கோஷாலாவுக்கு கொடுக்கறதையும் கண்டினியூவாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் நல்லபடியாகவே சுபிக்ஷமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எப்போவுமே அதை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான ஒரு காலகட்டமாகவே உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களையும் தரக்கூடிய ஒரு நாளாகவே இந்த மாதம் இருக்கும். பொதுவாக இத்தனை விஷயங்கள் நான் செஞ்சுருக்கேன் சார், இதில் எந்த விஷயத்துலையும் எனக்கு பாராட்டு கிடைச்சதில்லை, உத்தியோகத்துலேயும் சரி தொழிலையும் சரி, என் பாஸ் யாரும் என்னை வந்து மதித்ததே கிடையாது அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? இந்த தடவை அதெல்லாம் நல்லாவே கிடைக்குங்க. நீங்கள் கடின உழைப்பை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருங்க. அதற்குண்டான ஆதாயங்கள், அதற்குண்டான மதிப்பு மரியாதை, அதற்குண்டான கௌரவம் உங்களை தேடி வருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு காலகட்டமாகவே அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புதுசாக செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை தீர ஆராய்ந்து அதனால் என்ன பிரச்சனை வரும், என்ன நன்மை நடக்கும், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு சைடுமே நல்லபடியாக ஆராய்ந்து பார்த்து அதை நீங்கள் செய்யும்போது அதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காகவே கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து செய்யும்போது அதற்குண்ட அதற்குண்டான மனோதைரியம், அந்த மன தைரியம் உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்குங்க. எதையும் ஆராய்ந்து தீர விசாரித்து நல்ல முறையில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களை அடிச்சுக்க இந்த மாதத்தில் ஆள் கிடையாதுங்க. பணவரவும் சீராக இருக்கும். சேமிப்பு ரொம்ப அவசியம். உங்களுடைய வாழ்க்கை ஃபியூச்சருக்கு சேமிப்பு ரொம்ப அவசியங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேடுவா வேறுபாடுகள் நீங்கி இந்த தடவை இந்த மாதம் கொஞ்சம் இணக்கமான ஒரு மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உறவினர்களுடன் ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளில் வீண் வார்த்தைகள் பேசாமல், வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களை அவங்களே புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கும் ஒரு நல்ல இணக்கத்துக்கும் அவங்களே வருவாங்க. பேரும் புகழும் நற்பெயரும் உத்தியோகத்தில் கிடைக்க உங்களுடைய கடின உழைப்பு நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய பேர் மேலே ரிஜிஸ்டர் ஆகும். உங்களோட ஹையர் ஆஃபீஸருக்கு உங்களோட பேர் ரிஜிஸ்டர் ஆகும். அதனால் உங்களுக்கு ஒரு நற்பெயரும் பதவி உயர்வும் கூட கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் சிவனுக்கும் அம்மனுக்கும் அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் சகல விதமான நன்மைகளும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். காரிய தடைகள் விலகும். நன்றி.